ஹரி ஓம் ஃப்ரெண்ட்ஸ், ஹிஸ்ட்ரியிலேருந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் என்ற தலைப்பை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஏற்கனவே நான் வந்து பார்ட் ஒன் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்ட் டூ. பாண்டியர்கள் இன்றைய தென் தமிழகத்தை ஆட்சி செய்தனர். நெடுஞ்செழியன் புகழ்பெற்ற போர் வீரர். இவர் கொற்கையின் தலைவன் என அழைக்கப்படுகிறார். இவர் சேரர், சோழர் அப்புறம் ஐந்து வேளிர்களின் கூட்டுப்படையை தலையாலங்கானம் என்னுமிடத்தில் தோற்கடித்தார். பாண்டியர்களின் நாணயங்களில் ஒரு புறம் யானையின் உருவமும் மற்றொரு புறம் மீனின் உருவமும் இருந்தன. முதுகுடுமி பெருவழுதி என்ற பாண்டிய அரசர் பல வேத வேள்விகளை கொண்டாடும் விதமாக நாணயங்களை வெளியிட்டார். பாண்டிய அரசர்கள் யாருன்னு பார்த்தோம்னா நெடியோன், நன்மாறன், நெடுஞ்செழியன், முதுகுடுமி பெருவழுதி. மூவேந்தர்களின் பட்டங்கள்: சேரர்களுக்கு ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை. சோழர்களுக்கு சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன். அடுத்தது பாண்டியர்களுக்கு மாறன், வழுதி, செழியன், தென்னர். அரசுரிமை சின்னங்கள் பார்த்தோம்னா செங்கோல், முரசு, வெண்கொற்ற குடை. இப்போ மூவேந்தர்கள் மூவேந்தர்களோட மாலை, துறைமுகம், தலைநகர், சின்னம் பார்க்கலாங்க. சேரர் பனம்பூ மாலை, துறைமுகம் முசிறி, தொண்டி, தலைநகர் வஞ்சி, கரூர், சின்னம் வந்து வில் அம்பு. சோழர் அத்திப்பூ மாலை, துறைமுகம் பார்த்தா புகார், தலைநகர் உறையூர் அல்லது புகார், சின்னம் புலி. பாண்டியர் வேப்பம்பூ மாலை, துறைமுகம் கொற்கை, தலைநகர் வந்து மதுரை, சின்னம் பார்த்திங்கன்னா இரண்டு மீன்கள். அடுத்து குறுநில மன்னர்கள் பற்றி பார்க்கலாம். மன்னர் ஆய் என்ற சொல் ஆயர், அதாவது ஆணிரை மேய்ப்பவர் என்ற சொல்லிலிருந்து வந்தது. ஆய் மன்னர்கள் யாருன்னா அந்திரன், திதியன், நன்னன். வேளிர்கள் வேளிர்கள் என்றால் வேளாளர் என்ற அர்த்தம். பழந்தமிழகத்தில் ஆட்சி செய்த நில உடைமை பிரிவினர். புகழ்பெற்ற வேளிர்கள் யாருன்னா புகழ்பெற்ற வேளிர்கள் வந்து கடையேழு வள்ளல்கள் ஆவார். பாரி, காரி, ஓரி, பேகன், ஆய், அதியமான், நல்லி இவர்கள் வந்து தமிழ் புலவர்களை ஆதரித்தனர். கிழார் என்பவர் கிராம தலைவர். அரசன்னா வேந்தன், கோன், கொற்றவன், இறைவன், மன்னன். அப்புறம் பட்டம் சூட்டப்படும் விழாவிற்கு அரசு கட்டிலேறுதல் என்று பெயர். Thank you guys. Next பார்ட்டை வந்து அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you.